Hi boss.
தம்பி.
சொல்லுங்க போஸா, எதை உழவணும் உங்களோட பூமியில?
கண்ணுக்கு விளங்குறதெல்லாம் நம்மடதான். நீங்க எதை வேணா உழவுங்க, ஆனா எந்த காணி உழவுங்க, சரியா?
சரி, நான் உழையிட்டு இருக்கிறேன், நீங்க கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு வாங்க, நான் உழைய வைக்கிறேன்.
நீங்க உழவி வைங்க, நான் சாப்பிட்டுட்டு வாரேன். சரியே?
சரி முதலாளி, வரும்போது ஜூஸ் வாங்கிட்டு வாங்க. எந்த காணி உழவணும் என்று கேட்க மறந்துட்டு, எல்லாம் மாறுற பூமி தானே, எதையாவது அடிச்சு விடுவோம்.
என்னண்ணா நம்மளோட காணி எல்லாம் அப்படியே இருக்கு, தூங்கிட்டானா என்ன? டேய் தம்பியோ.
சொல்லுங்க முதலாளி.
இதுதானே நம்மளோட காணி, இதைத்தானே உங்ககிட்ட உழவ சொன்னேன். நீ என்னடா அடுத்தவன் காணியை போட்டு உழவிட்டு இருக்கிற?
நீங்க தானே சொன்னீங்க இதெல்லாம் நம்மட காணியண்டு. அது அவ்வளோ இட்டு நம்மட தானே, விடுங்க பரவாயில்ல. முதலாளி, அது வந்து முதலாளி, எனக்கு ஜூஸ் வாங்கிட்டு வர மறந்துட்டீங்க.
அடங்கொய்யால உனக்கு ஜூஸாடா கேக்குது? என்ன எல்லாத்தையும் நஷ்டப்படுத்திட்டு டாபரு.